வணக்கம், இது அலை ஒலி செய்தி ஊடகம். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு முக்கிய செய்திகளுக்காக அலை ஒலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். அதே நேரத்தில் அலை ஒலி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். செபராங் பிறையில் லிட்டில் இந்தியா தீபாவளி களை கட்டியது. தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதையொட்டி செபராங் பிறை பட்டவோட்டில் அமைந்துள்ள லிட்டில் இந்தியா பகுதி தீபாவளி பொதுமக்களின் வருகையால் களை கட்டுகிறது. பாகான் டாலாம் சட்டமன்ற பகுதிக்குள் உள்ள கம்போங் பங்காலி சாலையில் பல்வேறு வியாபாரிகள் தீபாவளி சிறப்பு கடைகள் மற்றும் கூடாரங்களை அமைத்து விற்பனையில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். புத்தாடைகள், இனிப்புகள், பலகாரங்கள், அலங்கார பொருட்கள், பட்டாசுகள், இளநீர், இடியப்பம், பழங்கள் என வீடு அலங்கரிக்கவும் விருந்து அமைக்கவும் தேவையான அனைத்து பொருள்களும் ஒரே இடத்தில் கிடைப்பதால் மக்கள் திரளாக வாங்கும் உற்சாகம் நிலவுகிறது. AlaioliTamil நிருபர்கள் பல்வேறு கடைகளையும் வியாபாரிகளையும் நேரில் சந்தித்து அவர்களின் தீபாவளி தயாரிப்புகள் மற்றும் வாடிக்கையாளர்களுக்காக வழங்கப்படும் சிறப்பு சலுகைகள் பற்றியும் அறிந்தனர்.
வணக்கம். நாங்கள் வந்துட்டு ஸ்ரீ சாய் நிஷா இதில் கடையிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து கடை வந்துட்டு ஜலன் கம்போங் பெங்காலியில் போட்டிருக்கோம், துணி போட்டிருக்கோம். நாளையோட லாஸ்ட் டே. ஸோ சீக்கிரமாக வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ரீசனபிள் ப்ரைஸில் லாட் ஆஃப் கலெக்ஷனில் நிறையாவே எக்கச்சக்கமாக இருக்குது. நியூவாக புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Happy Deepavali to everyone.
உங்க பேர் என்ன?
என் பேர் கீர்த்தனா.
என் பேர் என்னோட ஐயா பேர் சேஷன்.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் எஸ்கே கான்வென்ட் படிக்கிறேன்.
ஐஏஎஸ் அல்மா.
ஓகே, இன்னைக்கு என்ன சட்டை வாங்க வந்தீங்க?
லெங்கா மாதிரி இருக்கிறது, பர்பிள் கலரில்.
பர்பிள் கலர் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
தீபாவளிக்கு எல்லாம் வாங்கிட்டீங்களா?
வாங்கியாச்சு.
சரி, அம்மாவுக்கு என்ன நன்றி சொல்ல மாட்டீங்களா? இப்போ சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்களா? பாவம்.
நன்றி. அம்மா எனக்கு இந்த சட்டை இதெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி.
கூட வருவீங்க தமிழ் மலரில்.
வணக்கம்.
சரி, ஓகே.
வணக்கம், நான் வந்து யசோதா டெய்லரிங்கோட ஓனர் பேசுகிறேன். Yashoda tailoring design and textile. So இப்போ தீபாவளி வந்திருக்கிறதுனால நான் வந்து மினுக்கு கிணப்பி போட்டு ஸ்டாக்கெல்லாம் மினுக்கு போட்டிருக்கேன். ரொம்ப சீப்பாக இருக்கும். 120லாம் 60 ரிங்கேட், $100லாம் 50 ரிங்கேட். 50 ரிங்கேட்லேயும் குறைச்சி கேட்டாங்கன்னா கொடுத்துறது. ஏன்னா கிளியர் ஸ்டாக் மாதிரி கொடுத்துருது. உள்ளுக்கு வந்து என்ன செய்கிறோம், மேலே வந்து சில்ட்ரன் ஐட்டம், அதுக்கு மேலே டெய்லரிங். இங்கே வந்து மின்னுக்கு மாற்றி இருக்கிற ஐட்டம் பூரா வந்து நியூ அரைவல், எல்லாம் புதுசு. ஸோ விலை கொஞ்சம் கூட இருந்தாலும் நல்ல குவாலிட்டி, சுருங்காது, துவைச்சா அது சாயங்காலம் வழியாகுது. ஸோ இப்போ உள்ளவங்க வந்து தீபாவளிக்கு வாங்குறது வந்து நல்ல குவாலிட்டியாக நல்லா இருக்கணும் போட்டு போகிறதுக்கு. அந்த மாதிரி வந்து ரொம்ப சூஸ் பண்ணி எல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க.
சிறப்பான சலுகைனா வந்து ரொம்ப ஆஃபரு, ரொம்ப ஆஃபர். என்னன்னா வந்து சின்ன பிள்ளைங்க சட்டெல்லாம் மேலே இருக்கு பாருங்க, 65க்கு கீழே, 65க்கு தான் அவங்களாம் விரும்புகிறாங்க. ஸோ நம்ம 50 ரிங்கெட் அந்த மாதிரி வாங்கினாங்க, 65க்கே நம்ம கொடுக்குறது. கொஞ்சம் பெரிய சட்டெல்லாம் 85. மின்னுக்கு ஆஃபர் வந்து பிள்ளைங்க சட்டை எல்லா சட்டையும் 30 ரிங்கெட், 25 ரிங்கெட் இந்த மாதிரிலாம் கொடுக்குறது. சாரிலாம் நல்ல ஆஃபரில் கொடுக்குறேன். என்னோட வாடிக்கையாளர்கள், என்னோட கஸ்டமர், என்னோட வாடிக்கையாளர் ரெகுலர் கஸ்டமர், 17 வருஷ கஸ்டமர் கூட இருக்காங்க. ஏன்னா நான் கடை திறந்து 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த பிஸ்னஸ்லேயே தான் நான் இருக்கிறேன். ஸோ 20 வருஷம் கஸ்டமரும் இருக்காங்க. இங்கே வந்தால் நல்ல குவாலிட்டி, விலை கூடையாக இருந்தாலும் இந்த யசோதா டெய்லரிங்கில் நல்ல குவாலிட்டி, நல்ல டிசைனாக இருக்கும்ட்டு வரவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப தீபாவளி வாழ்த்து சொல்கிறேன்.
ஓகே, யசோதா டைலர் கடையில் வந்து நான் நிறைய சட்டை ப்ளவுஸ்லாம் தைச்சிருக்கேன். சேலை ரவுக்க, சேலை எடுத்தும் ரவுக்க தைச்சிருக்கேன். மற்றபடி வந்து சேலையோட பஞ்சாபி ஷூட்டும் தைச்சி கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்று, ரவுக்கையெல்லாம் வந்து very good. So no comment. இப்போ கூட 2 ரவுக்கை தைச்சி கொடுத்துருக்காங்க. எனக்கு டிலே தான் வந்தேன். ஸோ ஆனால் மேக் ஓகேலாம் வெரி குட். துணியும் இதோ இப்போ நான் தைச்சிருக்கேன் 2 ப்ளவுஸ், வெரி நைஸ், நல்லா அழகாக பேட்டன் அவங்களே சூஸ் பண்ணி கொடுத்தாங்க. நம்மளுக்கு வந்து எப்படி தைக்கணும், என்ன மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ஐடியாவும் அவங்க கொடுக்குறாங்க. வெரி குட்லாம். ஸோ தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாருக்கும், எஸ்பெஷல் அஸ்வத்தாவுக்கு.
ஹாய், வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இங்கே கம்பாங் பங்காளி ரோட்டில் பட்டுவோட்டில் நம்ம வந்து ஜமுனா பிஸ்கட் கடை நம்ம திறந்துருக்கோம். இங்கே எல்லாமே ஹோம்மேட்டு, எதுவுமே வந்து மிக்ஸ் இல்லை, எதுவுமே பிஸ்கட் எல்லாமே வந்து ஏ கிளாஸு. வெஜிடேரியன் உள்ளவங்களும் வாங்கலாம், நான்வெஜ் உள்ளவங்களும் வாங்கலாம். இங்கே வந்து நம்ம முறுக்கு, மிக்சரு இதெல்லாம் வந்து சொந்தமாக எல்லாம் செஞ்சது, ஹோம்மேட்டு, யாரும் பயப்பட தேவையில்ல. ரொம்ப ருசியாக இருக்கும். இன்னைக்கு வாங்குனீங்கன்னா நாளைக்கு மறுபடியும் வருவீங்க. தீபாவளிக்காக நாங்கள் ரஷ் பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே செய்யறதுக்கு நேரம் இருக்காது. ஃப்ரீயாக இருக்கிறவங்க எல்லாருமே வாங்க, வந்து ஆதரவு கொடுங்க. நம்ம தமிழவங்களுக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். இதோ அச்சு முறுக்கு இருக்கு, அதிரசம் இருக்கு. அதிரசம் வந்து சுக்கு ஏலக்காய்லாம் போட்டு செஞ்சிருக்காங்க சொந்தமா. ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. நம்ம மக்களுக்கு நம்ம தான் ஆதரவு கொடுக்கணும்னு ரொம்ப நன்றியோட பணிவோட கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம்ண்ணே, சரின்னு பேசுகிறேன். பாகான்லேருந்து பட்டாசுலாம் விற்கிறோம். சரம், மத்தாப்பு, கோனு, அப்புறம் வானவெடி எல்லாம் இருக்குது. சரம்லாம் இருக்குது. தீபாவளிக்கு வந்து வாங்கிட்டு போங்க. 19ஆம் தேதி ராத்திரி 11 மணிக்கு வரைக்கும் கடை திறந்து வச்சுருப்போம். அப்புறம் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்க, ஆள்லாம் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நிறையா வாங்கினாங்கன்னா நான் ஆஃபர் பண்ணி தருவேண்ணே. நன்றி, வணக்கம்ண்ணே.
வணக்கம், தீபாவளி வாழ்த்துக்கள். இங்க கம்பம் பங்காளியில வந்து நிறைய பலகாரம் இருக்கு. SLK சிறிசு கச்சாம்புத்தே ஈப்போல இருந்து நாங்க எடுத்து வியாபாரம் பண்றோம். இங்க பாருங்க, நெய் உருண்டை, சிட்டு உருண்டை, கல் உருண்டை, ரவுண்டு முறுக்கு, முள்ளு முறுக்கு, அச்சு முறுக்கு எல்லாம் இருக்கு. மக்களாகிய நீங்க வந்து வாங்கிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கிஜேந்திரன். ஸோ நாங்கள் சுங்கைப்பிவிலேருந்து வரோம். ஸோ இங்கே வந்துட்டு தீபாவளி முன்னிட்டு வந்து நாங்கள் ஜல்லான் கம்போங் பங்காளியில் வந்து நாங்கள் வந்துட்டு கடை போட்டிருக்கோம். ஸோ நம்மளோட முறுக்கு வச்சுருக்கோம், பிஸ்கெட்ஸ் வச்சுருக்கோம், அண்ட் then வந்துட்டு பல விதங்கள் வச்சுருக்கோம். ஸோ மக்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தேவைப்படுது. ஆதரிங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், வாங்க. இதே கம்பம் கடையில தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் கம்பம் மொழியிலே சும்மா மில்லுக்கு தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். டெய்லி வியாபாரம். இதே 19ஆம் தேதி வரைக்கும் தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். டெய்லி வியாபாரம் இங்கே தான் சுத்தம் மில்லுக்கு தான் வியாபாரம் பண்ணிட்டு இருப்பேன். 3 மணிக்கு நான் வந்துருவேங்க. வாங்க, கொஞ்சம் ஆதரவு பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. எனக்கு ஓரெல்லாம் எடுத்துங்க, நான் ஓரெல்லாம் கொடுப்பேன். நான் தீபாவளி வாழ்த்துக்கள் உங்களுக்கு. என்னோட கஸ்டமர் எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்து சொல்றேன் நானு. என் குடும்பத்தாருக்கு, என் கூட இருக்கிறவங்க எல்லாத்துக்கும், இந்த சுத்தி வியாபாரம் பண்றவங்க எல்லாத்துக்கும் நான் தீபாவளி வாழ்த்து சொல்றேன்.
வணக்கம். இப்போ தீபாவளி முன்னிட்டு மருதாணி போடுறோம், ஹேனா போடுறோம். ஹேனா டேட்டு ஸ்டிக்கர் இருக்கு, இனா செல்லோப்பு இருக்கு, வரையறது கூட இருக்கு. இங்க வந்து 17ஆம் தேதியில இருந்து 19ஆம் தேதி நைட்டு ஈவ் வரைக்கும் இங்க இருப்போம். வந்து வரையறவங்க வந்து வரைஞ்சிக்கங்க. தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஹாப்பி தீபாவளி. என் பேர் அமர்ஜித் கோ. நான் வந்துட்டு மருதாணி கடை போட்டிருக்கேன் பசா எஸ்கே மினுக்கு. உங்களுக்கு தீபாவளிக்கு மருதாணி போடணுன்னா நீங்கள் இங்கே என்னை கான்டாக்ட் பண்ணலாம்.
என்ன மாதிரி பேட்டர்ன்லாம் இருக்கு?
நிறையா டிசைன் இருக்குது. நான் வந்து இங்கே 19ஆம் தேதி வரைக்கும் இருப்பேன். ஸோ இந்த டிசைன்லாம் இருக்குது. ஸ்டார்டிங் வந்து 5 வெள்ளிலேருந்து டிபெண்ட்ஸ் ஆன் the design. டிசைன்லாம் இருக்குது. சின்ன பிள்ளைங்களுக்கும் போடுவேன்,
சின்ன பிள்ளைக்கு போடுவீங்க, பெரிய ஆளுக்கும் போடுவீங்க.
பெரிய ஆளுக்கும் போடுவேன். போட்டெலாம் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாங்க, வந்து மருதாணி போட்டு போங்க.
தீபாவளி வாழ்த்து சொல்லிடுங்க.
Happy Deepavali to everyone.
வணக்கம் நண்பர்களே, ஹாப்பி தீபாவளி அனைவருக்கும். நான் இங்கே இளநீ கடை ஜலான் சுங்கைஞ்சோம். இங்கே இளநீ வியாபாரம் பண்ணுறேன். என்னோடய கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே நான் வணக்கம். ஏன்னா நல்ல கஸ்டமர் இந்த டைமுக்குள்ள வந்து எனக்கு ரொம்ப ஆதரவாகவும் இருந்தாங்க என்னோட வியாபாரத்துக்கு.
நான் இங்கே வியாபாரம் செய்கிறது எம்பிஎஸ்பிக்கும் நம்ம சொல்லணும் ஹாப்பி தீபாவளி வணக்கம்னு. ஏன்னாக்கா அவங்க ஒத்துழைப்பும் நம்மளுக்கு இருக்குது. தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமாக தீபாவளி கொண்டாடணும். மகிழ்ச்சி, எனக்கும் மகிழ்ச்சி. சொந்த வியாபாரம் நல்லது தான். ஏன்னா சொந்த வியாபாரம் நான் கம்பெனியில் வேலை செஞ்சேன். கம்பெனி வேலை முடிஞ்ச பிறகு நான் இப்போ ஒரு இளநீ கடை ரோட்டு ஓரமாக நான் வியாபாரம் செய்கிறேன். அது பலனுள்ளது எல்லாருக்கும், ஒரு மக்களுக்கும். இப்போ உள்ள டைமுக்கு கோவிட்டு ஐயா நல்ல தாகத்துக்கு நான் இளநீ ப்ரெசன்ட் பண்ணுறேன் எல்லாத்துக்குமே. இப்போ நாங்கள் யோசிக்கிறதெல்லாம் வேறு. இப்போ உள்ள காலத்தில் வந்து திறமையாக முன்னேறக்கூடியது. அந்த திறமையை வளர்த்துக்குங்க. எல்லா தொழிலையும் திறமை இருக்குது. நம்ம வளர்த்துட்டு முன்னுக்கு வந்தீங்கன்னாக்கா 4 பேர் ஓகே, இன்றைக்கி இளநிக்காரு இளநீ விற்கிறாரு இந்த ரோட்டில், பரவாயில்லையே எம்பிஎஸ்பி கூட கொடுத்துருக்க வியாபாரம் செய்கிறதுக்குன்னு. நம்மளுக்கு எல்லாரும் சொல்லுவாங்க ரோட்டு ஓரம் வியாபாரம் செஞ்சாக்கா கிடைக்காது, எம்பிபி கச்சருவு அதை தான் சொல்லியிருந்தாங்க. இருக்கும், அது நம்ம தவறான இடத்துல போட்டதுனால இடைஞ்சல், அவ்வளோதான் விஷயம். AlaioliTamil பத்திரிகை அவர்களுக்கும் என்னோட தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஜவுளி கடைகளில் சிறப்பு தள்ளுபடிகள், பலகார கடைகளில் புதுமையான இனிப்புகள், மருதாணியிடும் சகோதரிகள், இளநீர் மற்றும் பழ வியாபாரிகளின் உற்சாக சேவை ஆகியவை அந்த பகுதியை பண்டிகை கொண்டாட்டத்தில் மின்ன செய்கின்றன. இந்திய வியாபாரிகள் தங்களின் சொந்த முயற்சியால் பொருளாதார நிலையை உயர்த்தி கொண்டிருப்பதுடன் மடானி அரசாங்கம் வழங்கும் வியாபார வாய்ப்புகளையும் பயனுள்ளதாக பயன்படுத்தி கொண்டு தங்களின் தொழிலை மேலும் விரிவாக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வும் பகிரப்பட்டுள்ளது. செபராங் பிறை லிட்டில் இந்தியா தற்போது தீபாவளி மகிழ்ச்சியிலும் வணிக உற்சாகத்திலும் களை கட்டுகிறது.